வணக்கம். மதுரையில் ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ் ஹோல்சேல் கடை பிஸ்னஸ்ஸு சாரீஸ், அதாவது இந்த கடை வந்து சேரீ பிஸ்னஸ் தான் பண்ணுறோம். சேரீ இருக்க டாப்ஸு, நைட்டி எல்லாமே இந்த மாதிரி வெரைட்டி ஃபுல்லாக வெரைட்டிஸ் இங்கே கிடைக்கும். இப்போ இந்த கடை நீங்கள் மதுரையில் வரேன்னு மாதிரி இருக்குன்னு வைங்க, நீங்கள் வெளியூர் வரீங்க, மாடதாவணிலேருந்து கீழே வாசல் வரணும். கீழே வாசல் இறங்கிட்டு வந்து பக்கத்தில் தான் விளக்குத்தூண் ஏரியா. விளக்குத்தூண் ஏரியாக்குள்ளே வந்துட்டுன்னா ஒரு இளநீ கடை சந்து, ஒரு மெயினான இளநீ கடை சந்து. உள்ளே வந்த உடனே டீ வடை கடைக்கு ஆப்போசிட்டு அப்படி மேலே மாடியில் ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ் இருக்குது. எந்த பக்கம் வந்தாலும் நீங்கள் விளக்குத்தூண் ஏரியாவுக்கு வந்து இளநீ கடை சந்து சொன்னானே நம்ம கடையோட அந்த சந்து தான், நம்ம அந்த சந்தில் தான் நம்ம கடை இருக்குது. அந்த உள்ளே வந்து உடந்தா மெயின் ரோட்டில் உள்ளே வளர்ந்து உடந்தா லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு கடை தான். லெஃப்ட் சைடில் நம்ம கடை மேலே மாடியில் ஃபஸ்ட்டு கலர் தான் இருக்குது ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ். இங்கே வந்து நிறையா நம்ம வந்து சாரீஸ் பிஸ்னஸ் பண்ணுறோம். அப்புறம் டாப்ஸு இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு டீட்டெயில்ஸு பண்ணுறோம். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது வாண்டட் இருந்துச்சுன்னு கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கேன். 2 நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த நம்பரு இல்லை அந்த நம்பர் சப்போஸ் உங்களை நீங்கள் வரீங்க கடை தெரியலன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம் நம்பர். கண்டிப்பாக நிறைய பேர் இப்படி வராங்களா கேட்குறாங்க. பட் கடை மேலே இருக்கனால யாருக்கு தெரியல. இருந்தாலும் ஒரு நீங்கள் அந்த நம்பர் வந்து கொடுத்துருங்க. கால் பண்ணியிருந்தவங்க வர டயத்தில் நீங்கள் கால் பண்ணிட்டேன்னு நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துறேன், நீங்கள் பார்த்துருங்க. இதே மாதிரி நம்ம இந்த ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ் சேனல் இருக்குது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம டெய்லி அப்டேட் கொடுக்குறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து சம்மர் ஃபேன்சி நம்ம சேரீயில் பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் வெயிலில் இந்த மாதிரி சேரீ கட்டலாம். நம்ம நல்லா ஃபேன்சி ஐட்டமாக கொண்டு வரைக்கும் ஒன்று ஒன்றா வெரைட்டி காட்டுறோம், ரேட்டும் சொல்கிறோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எது எது மாடல் பிடிச்சது அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எஸ்கேப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ முத முத ஒரு மாடல் காட்டுறது வந்து ஃப்ரீடாம். இது வந்து ஃப்ரீடாம் ஐட்டம்ஸு சூப்பராக இருக்கும். கிளாத்து 220 தான் ப்ரைஸு. இதில் வந்து 8 கலரும் நம்ம உங்களுக்கு வந்து 4 கலர் காட்டிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் நம்மக்கிட்ட செலெக்ஷன் பண்ணுற மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தேன். இந்த மாதிரி 4 கலர் 4 பீஸாக செட்டாக தான் எடுக்கணும். ஒரு பீஸு நான் எப்படி காட்டுறேன் அதே போல் நீங்கள் மாடல் மாடலாக நாங்கள் அனுப்பிவிட்றோம். வாண்டட் இருந்துச்சுன்னு அதே மாதிரி நீங்கள் 4 நாளாக எடுத்தானே ஒரு 12 பீஸ் எடுத்தாலும் நம்ம உங்களுக்கு கொரியர் மூலியமாக லாரி மூலியமாக நீங்கள் எப்படி உங்களுக்கு அங்கே வசதி இருக்குது அது மாதிரி அனுப்பிக்கலாம். மினிமம் ஒரு 12 பீஸ் எடுத்துக்கலாம். அமௌண்ட் சொன்னாங்கன்னா 3500 எடுக்கலாம். எப்படி உங்களோட சூஸ். 12 பீஸ் எடுத்தாலும் என்ன அமௌண்ட் வருது, நீங்கள் காஸ்ட்லி எடுக்கிறோம், லோ ரேஞ்ச் எடுக்கிறீங்க, அது போல் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் ஒரு கணக்கு போட்டான்னு வைங்க ஒரு 3500 இல்லை சேலை ஒரு 12 எடுக்கணும், 12 வரைக்கும் எடுக்கலாம். அடுத்த கலெக்ஷன் காட்டுறது நீங்கள் ரெடியாக இருங்க, நான் பாருங்கள் உங்களுக்கு அடுத்த கலெக்ஷன் நான் ஒன்று காட்டுறேன். அடுத்து வந்து சாலார் பார்க்க போகிறோம். சாலார்ஸ் கம்பெனி quality ரொம்ப பார்டர் போட்டு தச்சு எம்ப்ராய்டரி வந்து ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. இந்த ப்ளவுஸில் பார்க்குறீங்க, ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்துடும், சந்தேரி ப்ளவுஸு. கலருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேயே 8 கலர் தான் வருது. நம்ம வந்து அந்த கலெக்ஷனை வந்து 4 கலரை காட்ட போகிறோம். 4 கலருமே உங்களுக்கு பாருங்கள் இப்போ வரிசையாக இருக்குது. இப்போ பிங்க் ரோஸு, ப்ளூ கலரு, ராமர் பச்சை, ராயல் ப்ளூ இந்த மாதிரி கலர்ஸ். இது பாருங்கள், ஒர்க்கில் இந்த மாதிரி இதே மாதிரி இருக்க மாதிரி ஃபுல்லாக இது வந்து வந்துடும். ரேட் வேறு 260 ரூபா தான் நம்ம அந்த ஐட்டம் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி கிராண்டாக சேல்ஸ் இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வாண்டட் இருந்துச்சு 12 பீஸ் இந்த ஐட்டம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். உங்களுக்கு கொடுக்குற கஸ்டமர் நம்ம கஸ்டமர் இருக்குன்னா நீங்கள் அடுத்து உங்களுக்கு அனுப்புறது இந்த ஸ்கிரீன் சார்ட் போட்டு ஆர்டர் வாங்கிக்கலாம். பக்காவாக இருக்கும். இப்போ ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இன்னொரு கலெக்ஷன் நான் எடுத்து காட்டுறேன், அதே நீங்கள் பாருங்கள். இப்போ இன்னும் தெளிவான கலெக்ஷனை பார்க்க போகிறோம். ஐட்டம் பேர் வந்து பத்தங்கு. quality வந்து கிரேப்பில் வந்து ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல் ஒர்க்கு, நல்லா சில்வர் ஒர்க்கு. சில்வர் ஒர்க்குன்னா இப்போ ரேட் ரொம்ப சீப்பாக தான் உங்களுக்கு 280 தான். இது வந்து ஒர்க்கு அந்த அளவுக்கு ஒர்க்கு வந்து வெறும் 280 ரூபாய்க்கு கிரேப்பில் போட்டு கொடுக்குறோம் நாங்கள். பார்டர் வந்து பாருங்கள், நல்லா நீட்டாக சின்ன பார்டரில் போட்டு தைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இஷ்டான் போட்டிருக்காங்க. எம்ப்ராய்டரி பார்த்தோன்னு வைங்க, அந்த சாரீஸ் ஃபுல்லாக வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தோன்னு வைங்க, ஒயிட் ப்ளவுஸ் தனியாக ஸ்பெஷலாக வந்து சந்தேரியில் தனியாக வந்துடும். கலர் பார்த்தோன்னா 8 கலர் வரும். இதே போல் 4 கலர் தான் உங்களுக்கு. கலெக்ஷன் நம்ம எல்லாமே தெளிவாக quality ஒர்க் எல்லாமே ப்ராப்ளம் இஷ்டம் நல்லா விழுக்காது உங்களுக்கு, நல்லா குவாலிட்டியாக பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒர்க் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். ப்ளவுஸ் வந்து இப்போ வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. பட்டு ப்ளவுஸ் வந்து பாருங்கள், லேட்டஸ்ட் ப்ளவுஸ். இப்போ நியூ கலெக்ஷனில் இந்த சில்வரில் சூப்பரான ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா சைனிங்காக இருக்கும். சைனிங் போல் நல்லா வலுவான quality, ரொம்ப கிராண்ட் அட்ராக்ஷனாக இருக்கும். ரேட் பார்த்தோன்னா வெறும் 280 ரூபா தான். ஆனால் வந்து 4 பீஸ் செட்டாக கண்டிப்பாக எடுக்கணும் அதில். அப்போ தான் நம்ம வந்து உங்களுக்கு அந்த ப்ரைஸ்க்கு கொடுப்போம். அடுத்த கலெக்ஷன் நம்ம காட்டுற பாருங்கள். அடுத்து அப்படின்னா நைஸ் சிப்பான், அதாவது பிளெயின்லேயே நைஸ் சிப்பான் நீங்கள் கேள்விப்பட்டிருங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. நைஸ் சிப்பான் ரொம்ப நைஸாக இருக்கும், கட்டுறவங்களுக்கு தெரியும் அதை பற்றி. அந்த quality வந்து வெறும் 290 ரூபாயில் நீங்கள் ஒர்க் ஃபுல்லாக ஒர்க்கு, ப்ளவுஸில் வந்து லைட் எல்லோ கலர் மட்டும் மாறும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். ஒரு சாரீ நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், அதே பாருங்கள். நீங்கள் பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். இந்த ஒர்க் வந்து ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு பாருங்கள். இப்போ இந்த டிசைன் லைட்டாக நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரீஸ் நான் ஓப்பன் பண்ணிட்டோமா, அதே மாதிரி உங்களுக்கு இந்த சாரீ வந்து ஃபுல் ஒர்க் இந்த பாருங்கள். ரேட் 290 ரூபா தான். இந்த சாரீ வந்து ஃபுல்லாக ஒர்க் வரப்போகுது. கீழே கால் கட்டுக்க அப்படியே சூப்பராக. அதே மாதிரி ப்ளவுஸில் கடைசியில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இது வெறும் 290 ரூபா. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், கோல்டு கலர் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும். இது மாதிரி இப்போ இன்னொரு கலெக்ஷன் நம்ம பார்க்குறோம். நைஸ் சிப்பான். நைஸ் சிப்பான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. சூப்பராக இருக்கும். கிளாத் வந்து ரொம்ப இருக்கும். இது வந்து பீஸு ஆர்ட் அப்படின்னு ஒரு ஐட்டம், ஒரு பேர். நல்லா வெயில் கால சம்மருக்குள்ளே இது சாரீஸ் கட்டிடலாம். ரொம்ப நைஸாக இருக்கும். ஏசி கிளாத் மாதிரி, கூல் கூல் கிளாத் மாதிரி இது இருக்கும். ரேட் வெறும் 335 இது ஃபுல் ஒர்க்கு 335 ரூபா. பீஸ் ஆர்ட் அப்படின்னு ஒரு quality. லைட்டாக நான் அந்த கலெக்ஷன் வந்து ஒரு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கிரே கலரு பாருங்கள். இதில் வந்து எப்படின்னா இந்த சாரீ நான் ஓப்பன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. இதே மாதிரி இந்த சாரியில் வந்து ப்ளவுஸ் இது வந்துடும். இந்த பக்கம் இந்த ப்ளவுஸு இது எம்ப்ராய்டரி ஃபுல்லாக வந்துடும். லேஸ் வந்து நல்லா நைஸாக போட்டு ஒரு 4 ஜும்கா போட்டுருவாங்க. ஜும்கா இந்த பக்கம் பாருங்கள், மூணுமே இங்கிட்டு ஒன்று, இங்கிட்டு நடுவில் 2, அந்த பக்கம் ஒன்றுன்னா அதே தான் இந்த கலெக்ஷன் 335 நல்ல பக்காவாக இருக்கும் கலெக்ஷனு. கலர்ஸ் பார்த்து நீங்கள் சூப்பர் கிராண்டாக இருக்கும். நான் 4 கலருமே நல்லா தெளிவான கலர் காட்டுறேன். 8 கலர் தான் வரும் இதில். 4 கலர் உங்களுக்கு இதில் கொடுக்கலாம். அதே போல் தான் இந்த ஐட்டம் வந்து பக்காவாக மூமெண்ட் இருக்குது, பிரச்சனை இல்லை. துணி, கிளாத்து, எம்ப்ராய்டரி, ஸ்டோன் பார்த்தீங்கன்னு வைங்க ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. நல்லா லுக்காக தெரியும். இதோட நல்லா டபுள் எம்ப்ராய்டரி, மல்டி கலரும் இல்லை அப்படி சொல்லுவாங்க. ரெண்டு கலர் போடும்போது மல்டியில் மாறிடுவாங்க, மல்டி கலர் எம்ப்ராய்டரின்னு சொல்லுவாங்க. இதில் கிராண்டர். அடுத்த கலெக்ஷன் நான் காட்டுறேன். இப்போ 1000 புட்டின்னு ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். 1000 புட்டி இதுக்கு சொல்லுவாங்க. இந்த சேரீக்குள்ளே இந்த சின்ன சின்ன புட்டி இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் 1000 புட்டி. அந்த சின்ன சின்ன புட்டியில் பேர் தான் 1000 புட்டின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பாருங்கன்னு வைங்க, நூல் ஒர்க், நூலில் வந்து எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. ஜரீனா ஐட்டம் பேர் வந்து ஜெரீனா, ஐட்டம் பேர் வந்து ஜெரீனா. சைஸ் சிப்பான் quality, 1000 புட்டி இதோட பேர். சூப்பர் கிராண்டு ஒர்க் பார்த்தோன்னா ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். அப்புறம் அந்த எம்ப்ராய்டரி கான்ட்ராஸ்ட் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கு, அதே போல் அந்த இதோட ப்ளவுஸ் வந்துடும். இதிலே வந்து 8 கலர் தான், நம்ம உங்களுக்கு ஒரு 4 கலர் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம், காட்டுறேன். 4 கலருமே ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒர்க் வந்து அந்தந்த டிசைனில் மாறி மாறி உங்களுக்கு வந்துடும். ஒரு டிசைன் ஒரு 4 டிசைன் இதில் வரும். ஒரு டிசைனில் நான் லைட்டாக இந்த பாருங்கள், இந்த சாரீஸ் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எம்ப்ராய்டரி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறேன் பாருங்கள் சார். சூப்பராக இருக்கும். ரேட் வந்து பார்த்தோன்னு வைங்க 350 தான், 350 ரூபா தான் ரேட்டு. அது 350 தான் அந்த ரேட்டு. பக்காவாக இருக்குது எம்ப்ராய்டரி பாருங்கள். இந்த பாருங்கள், ஃபுல் சாரீஸில் ஒர்க் வருதா, வருதுல. எப்படி காமிச்சா வீடியோவில் எப்படி காமிச்சிருக்கோம், ஃபோட்டோவில் எப்படி காமிச்சிருக்கோம், அதே மாதிரி தான் இதில் வரும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பாருங்கள், இதே பாருங்கள், அதே போல் தான் இது டிசைன்ஸு பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. டிசைன் ரொம்ப லுக்காக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் நான் காட்டுறேன் பாருங்கள். அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்குறது வந்து ருக்குமணி ரெம்போ ஜெரின்னு சொல்லுவாங்க. இதில் ருக்குமணி நல்லா பார்டர் வந்து நல்லா நீட்டாக பார்டர் போட்டிருக்காங்க. ஃபுல் பார்டர்ஸ் இந்த ஃபோட்டோவில் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பார்டரில் போட்டிருக்காங்க. அப்புறம் சேரீஸில் வந்து அங்கங்கே வந்து புட்டா புட்டா உங்களுக்கு ஃபுல் புட்டா போட்டு வச்சுருக்காங்க. ரெம்போ ஜெரி சூப்பராக இருக்குது. 360 ரூபா ரெம்போ ஜெரி. இது வந்து பேர், ஐட்டம் பேர் வந்து ருக்குமணி ரெம்போ ஜெரி. சூப்பராக இருக்கும். quality பேர் அருமையாக இருக்கும். துணி கிளாத்து எல்லாம் நல்லாயிருக்கும். சம்மருக்கு நல்லா நீங்கள் இதை நீட்டாக கட்டிக்கலாம். சம்மரில் வந்து சூப்பராக இது வந்து எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஆரம்பிட்டாங்க, நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டு எம்ப்ராய்டரி வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த பாருங்கள் நான் காட்டுறேன். இதே மாதிரி இந்த ப்ளவுஸு கொஞ்சம் எல்லாம் இதே போல் வந்துடும். 350. அடுத்த இன்னொரு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள் நீங்கள். இப்போ இன்னொரு ஐட்டம் நம்ம காட்டுறேன். ஐட்டம் பேர் வந்து ஸ்டோரி. கிளாத் வந்து ராவ் சில்க்கு. ராவ் சில்க்கு ரொம்ப குவாலிட்டியாக தெளிவாக இருக்கும். இதில் பக்காவாக இருக்கும் பாருங்கள். இது வந்து ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னு வைங்க, ஃபுல்லாக பார்டரில் ஒர்க் வந்துடும். அதே மாதிரி தச்சு பார்டர் இதில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி ப்ளவுஸில் வந்து இது வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸ் தான் இதில் வந்து அந்த வட்டம் ரன்னிங் தான் வரும். அந்த ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். கிளாத்து துணி எல்லாமே தரமாக இருக்கும். ஸ்டோரி ஐட்டம் ஸ்டோரி ரொம்ப கிராண்டாக நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறேன். அதாவது இது கிளாத் வந்து சம்மருக்கு சூப்பராக கட்டிடலாம் சார். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் துணி, ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் துணி பாருங்கள். பூனம் கிடையாது, நல்லா ராவ் சில்க்குன்னு ஒன்று சொல்லுவாங்க கிளாத்து. அதே மாதிரி இது கிளாத்து. அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், எம்ப்ராய்டரி வந்து இதை விட ஃபுல்லாக வந்துடும். இந்த சாரீஸு சரியான இருக்க பார்ட்ரு வரிசையாக வந்துகிட்டே இருக்கும் உங்களை பாருங்கள். ரன்னிங் ப்ளவுஸ் தான் இதில் ரொம்ப ப்ளவுஸ் உங்களுக்கு ஃபுல்லாக ஹெவியாக சைஸில் வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், எவ்வளோ வந்து ஹைட் வந்து இருந்தாலும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து சைஸ் ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு, ஃபுல்லு பத்தும் உங்களுக்கு. இதை பாருங்கள், ஃபுல் சைஸ் தான் கைக்கு. ஐட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எம்ப்ராய்டரி ஸ்டோன்னு பக்காவாக இருக்கும். கிளாத்து அருமையாக கிளாத் உங்களுக்கு ஓடும். இந்த மாதிரி ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டாக ஒர்க்கு, ஸ்டோன் எல்லாமே போகாத. லேஸ் பார்டர் வந்து நல்லா பெரிய பட்டை போட்டு சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. ஜரி எல்லாம் ஒரிஜினல் ஜரி. இந்த மாதிரி நல்லா கிராண்டான quality. இன்னொரு கலெக்ஷன் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம ஒரு சம்மர் காட்டனில் தரமான சம்மர் காட்டன் பார்க்க போகிறோம். இதில் ப்ளவுஸ் ஒர்க்கும் வரும், கிளாஸ் ஒர்க்கும் ரெண்டுமே தனித்தனியாக வரும். ஒரு சாரியோட டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ரேட்டு வந்து 450 தான் ரெண்டுமே. 8 8 கலர் வரும். நான் ஒரு சாரி லைட்டாக லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த சாரி வந்து பியூட்டிஃபுல் பேர் தான், காட்டன் சம்மர் காட்டன் கிராண்டான்னு இருக்கும். ஒர்க் வந்து ஃபுல்லாக வரும். 450 தான் பாருங்கள். நல்லா கிளாஸ் போர் போட்டு உங்களுக்கு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி பார்ட்டி வேரோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இது காட்டன்ஸு சம்மர் வெயிலில் நீங்கள் பக்காவாக எந்த ஐட்டம் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 8 கலர் 3 டிசைன் வரும். 8 8 கலர் வரும் உங்களுக்கு. 4 4 கலர் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பக்கா கிளாத்து எல்லாமே நல்லாயிருக்கு. இன்னொரு கலெக்ஷன் அதிலே நான் எடுத்து காட்டுறேன். வீடியோ அப்படி ரன்னிங்கில் பாருங்கள், நீங்கள் விட்டுறாதாங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு முடிச்சு இதே பாருங்கள். இதே வந்து லிலன் காட்டனில் தான் சம்மர் வேர் பண்ணுறதா சூப்பராக இருக்கும். ஒரு சேரீயில் பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸில் எப்படி ஒர்க் வரும், கைக்கு நல்லா கிராண்டாக இருக்கும் ப்ளவுஸு. சாரி ப்ளவுஸில் இந்த மாதிரி புட்டி எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் வந்துடும் சைடில். இந்த பாருங்கள், சைடில் சாரியில் முந்தியில் வந்து நல்லா பெருசாக கொஞ்சம் போட்டு கொடுத்துருவாங்க. ரேட் 450 தான் ஹோல்சேல் ப்ரைஸு. இதை பாருங்கள், இந்த ப்ளவுஸில் இந்த பாருங்க, இந்த மாதிரி கட்டும் போது இப்படி வந்து போட்டு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து இந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பாருங்க. சாரீஸ் வந்து கிராண்டாக இருக்கும். லிலன் காட்டனில் நல்ல quality, beautiful item, 450 price. அடுத்த கலெக்ஷன் பார்க்க ரெடியாக இருக்குங்க. நீங்கள் தரமான கலெக்ஷன் பார்க்குறோம். எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ரஷ்யன் quality, நல்லா ஜார்ஜெட் துணியில் வந்துடும். இது வந்து நீங்கள் ஃபோட்டோவில் ஒன்று பார்க்குறீங்க பாருங்கள். மதுரி ஐட்டம், மதுரி 395 தான். இது மாதிரி பாக்ஸில் நல்லா பேக்கிங் வந்துடும் உங்களுக்கு. கிஃப்ட் கொடுக்குறதுக்கு 10 சேலை 8 சேலை அப்படின்னு தான் கிஃப்ட் கொடுத்தா இந்த மாதிரி பாக்ஸில் இந்த மாதிரி ஃபோட்டோ சேர்த்து ஒரு பை போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ரொம்ப கிராண்டாக இப்படி முடிச்சு தான் வரும் உங்களுக்கு. பக்காவாக இருக்கும் கலெக்ஷனு. இதில் வந்து 12 கலர் பார்த்துன்னு வைங்க. 4 கலர் தான் உங்களுக்கு நல்லா மெயினான கலர் தான். அது ராம கத்திரிப்பூ கலரு, மெரூனு, நே ப்ளூ, லைட் ஃபேண்டா, இந்த மாதிரி தான் கலெக்ஷன் வரும். 395 ஆல்சோ மதுரி இது பேர், ஐட்டம் பேர். பாக்ஸிங் ஐட்டம், பாக்ஸ் சைடில் வந்து பேக்கிங் வரும் இதில். அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து ஒரு கிரேப் சேலையில் நம்ம வந்து ஒரு பாக்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். கிரேப்பில் ஒர்க் பண்ணி நல்ல லேஸ் பார்டர் போட்டு பாலா ஐட்டம் பேர் பாலா, quality கிரேப் தான். இது வந்து ஒர்க் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு சாரீஸில் பாருங்கள். எம்ப்ராய்டரி வந்து ஃபுல்லாக வந்துடும், பார்டர் தச்சு வந்துடும். ஒர்க்கு தெளிவாக இருக்கும், quality நல்லா ஸ்டாண்டர்டாக. ஒரு சாரீ லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒர்க் வரும் உங்களுக்கு. பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும், நல்லா நீட்டாக இருக்கும் இந்த சாரீஸு. இதை பாருங்கள், சூப்பராக கிராண்டாஸு அந்த மாதிரி வந்துடும். பார்டர் வந்து ப்ளவுஸ் வந்து ரன்னிங் வந்துடும் உங்களுக்கு சேமாக. அதே மாதிரி இந்த பார்டருக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கைக்கு வந்துடும். இந்த மாதிரி ரேட் பார்த்து நீங்கள் வெறும் 465 ரூபா தான். இது வந்து சாரீஸ் நல்லா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்க. இங்கே நம்ம கடையில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெரைட்டி, எல்லா வெரைட்டியுமே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே நீங்கள் நம்ம கடைக்கு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி நிறைய இப்போ பாக்ஸ் ஐட்டம், ஃபேன்சி ஐட்டம் நிறைய இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். ரேஞ்ச் பார்த்துன்னு வைங்க, உங்களுக்கு கஸ்டமருக்காக ஒரு 230லேருந்து ஒரு 600, 500, 700 வரைக்கும் நிறைய வெரைட்டி நம்ம கொடுக்குறோம். இந்த வீடியோ வியூவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்த ஒரு கலெக்ஷன் நான் காட்டுற பாருங்கள். இதிலே இன்னொரு கலர் டஸ்ட் காட்டுற பாருங்கள்.
அடுத்து கிரேப்பில் இன்னொரு பார்டர், நம்ம சாண்டல் கலர் பார்டர் வரும். அதில் ஏற்கனவே டார்க் கலர் பார்டர் பார்த்தீங்க. இந்த கிரேப்பில் வந்து சாண்டல் கலர் வரும். ஐட்டம் பேர் வந்து கும்கும். ஐட்டம் பேர் வந்து கும்கும். சாண்டல் பார்டர் தான் இதில் வரும். நல்லா லுக்காக தெரியும் ஒரு பார்டர்ஸு. சூப்பர் அண்ட் கிராண்ட் ஆர்ஸு. ரேட் அதே தான் 465 ரூபா. பாருங்கள், அதே மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த சாரீஸில் ஒரு ஃபோட்டோஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துறேன். அது வந்து கும்கும் quality தான். ஒர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இதில். இந்த பாருங்கள், ஒரு சாரீ வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் பாருங்கள். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஒர்க் பார்த்தோன்னு வைங்க, ரொம்ப கிராண்டாக. 465 ரூபா. சாண்டல் கலர் பார்டர் உங்களுக்கு. கலர்ஸும் எல்லாம் நல்லா நீட்டாக வரும் உங்களுக்கு. 4 கலர் இந்த மாதிரி 6 கலர் நான் காட்டுறேன். இதில் 6 கலர் வரும். 4 கலர் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இதே தான் இந்த மாதிரி சாரீஸு. துணி பாருங்களேன், நல்லா வெயிட்டாக குவாலிட்டியாக துணி தான் இதில் வரும் உங்களுக்கு. நல்லா நீட்டாக இருக்கும் துணிஸு, கிளாத்து. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு நல்லா சூட் ஆகும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் நிறையா நம்ம ஒரு 10 மாடல் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கோம். அது போக பாருங்கள், கலெக்ஷன் அருமையாக நம்ம கடையில் வந்து இறங்கியிருக்கேன். ஃபுல்லாக நியூ மேலே ஃபஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோர்ஸ் செக்ஷன்ஸு. இங்கே வந்து ஒர்க் ஃபேன்சி ஐட்டம் தான். இங்கே வந்து உங்களுக்கு ஃபேன்சி நிறைய தரமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லாமே இங்கே வந்து ரேட் கம்மியிலேருந்து 9 வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் quality, ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு கலர் ரேஞ்ச் உங்களுக்கு இங்கே பிஸ்னஸுக்கு நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, கடை வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி இங்கே நம்ம கடையில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டம் உங்களுக்கு செட் ஆகும். நியூ பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் நிறைய நான் உங்கள் வாங்க நம்ம கடைக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி தரேன். வெரைட்டிஸும் உங்களுக்கு எடுத்து தரேன். எப்படி பிஸ்னஸ் பண்ணணும் அதே உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி மார்ஜின் வைக்கணும், இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வித்தியாசமாக பிஸ்னஸ் பற்றி சொல்லி கொடுத்துறேன். நீங்கள் ஃப்ரீயாக நம்ம கடைக்கு வாங்க பாருங்கள். ரெண்டாவது, ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தால் நம்ம கடை இந்த கீழே வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து சேர வரைக்கும் கம்பெனி guarantee. நம்பி நம்ம கடைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்பி quality, டேமேஜ், எமேஜ், எந்த மாதிரி ரீமார்க்கு, அழுக்குப்பட்ட சேரீ, இந்த மாதிரி எந்த சேரீயும் உங்களுக்கு வந்து வரவே வராது. நல்ல quality நாங்கள் கொடுக்குறோம். அதனால் செகண்ட்ஸ் நம்ம கடைக்கு வேலை இல்லை. நல்ல guarantee. பிஸ்னஸுக்கு லைஃப் டைம் உங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணணும். நாங்கள் ரெகுலராக உங்கள்கிட்ட வாங்கணும். ஒரு தடவை வாங்கினா ஒரு இதே மாதிரி கொடுத்துட்டு அடுத்து வாங்க மாட்டோம் அப்படின்னு கிடையாது. ரெகுலராக உங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்ணணும், நீங்கள் எங்கிட்ட பிஸ்னஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம அந்த தொழில் வந்து நல்லா நியாயமாக பண்ணால் ரெகுலராக உங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவீங்க, இந்த கடையில் நம்ம வாங்கணும், நல்லா இருந்துச்சு, நல்லா சேல்ஸ் ஆகிருக்கேன். ஒர்க் ஐட்டம் தான், பாக்ஸ் ஐட்டம் ஃபுல் கிராண்டாக நம்ம வச்சுக்கிட்டு இதாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். இங்கே இப்படி வந்தேன்னு வைங்க, எல்லா ரேஞ்சும் உங்களுக்கு கிடைக்கும். பூனத்துலேருந்து காட்டன் வந்து 85 ரூபாலேருந்து பூனை வந்து 135லேருந்து எல்லா ரேஞ்சில் கிடைக்கும். கிரேப் சேலை, ஒர்க் சேலை ஒரே கடையில் நீங்கள் எல்லா பிஸ்னஸ் ஒரே கடையில் நீங்கள் வாங்கிட்டு அப்படி போல் எங்கே எங்கே நீங்கள் போகாமல் வேறு வேறு கடையில் நீங்கள் போக, ஒரு கடையில் வந்து எடுத்துகிட்டுன்னு வைங்க, எல்லா ரேஞ்சும் உங்களுக்கு பண்டலை பேக் பண்ணி லாரி மூலியம் நிறைய எடுத்தால் லாரி அனுப்பிவிட்றேன், கம்மியாக எடுத்தால் கொரியர் அனுப்பிவிட்றேன். பக்காவாக இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு பண்ணி தரோம். எந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராது. கொடுக்குற பொருள் வந்து பக்கா guarantee தான், எந்த மிஸ்டேக்கும் வராது. நல்லா நீட்டாக பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. வாங்க நம்ம கடை கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு தடவை சேல்ஸ் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வாங்க. நியூ கஸ்டமரே வாங்க, எல்லாமே நீங்கள் வாங்க பாருங்கள்.